நம்ம லாபம் கிடைக்கிறதுக்காக என்ன செய்வோம்? 10 பேர் தலையில கட்டி எப்படி கட்டுறது? அவன்கிட்ட போயிட்டு இதே டைலாக் அவன்கிட்ட விடுறது. எப்படி? இந்த பார்ப்பா, நீ ஒரு 10 பேர் சேர்த்து விடு, அடுத்தவன் நீ ஒரு 10 பேர் சேர்த்து விடு, நீ ஒரு 50 பேர் சேர்த்து விடு, அப்படியே பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டு நீ பாட்டு படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். நீ அந்த பொருளை வாங்க விற்கிறது தான் தேவையே இல்லை. இதுக்கு பேர் வியாபாரமா சூதாட்டமா? இதுக்கு பேர் வியாபாரமா மோசடியா? இது வியாபாரமா சுரண்டலா? இது எதை வச்சு இது ஹலால் ஆகுது உனக்கு? நீ என்ன செஞ்சதுக்காக இந்த காசு உனக்கு கிடைக்கிறது? என்ன கேட்கிறோம் என்றால், வட்டி தான் இப்படி வரும். வட்டியில தான் என்ன இருக்கு? ஒரு தடவை கொடுத்து தொடர்ந்து அறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு 100 ரூபா அப்படி இருக்கும். இவன் லாபம் வட்டின்னு சொல்லி 10 ரூபா, அடுத்த மாசம் 10 ரூபா, அடுத்த மாசம் 10 ரூபா, அடுத்த மாசம் 10 ரூபா. வியாபாரத்தையும் வட்டியும் பிரிச்சு காட்டுவதே என்ன? வட்டிக்கு வந்து மல்டி லெவல், அது ஒரு சங்கிலி தொடரா போய்கிட்டே இருக்கும். வியாபாரம் முடிஞ்சிரும், கொடுத்தமா வாங்கினமா முடிஞ்சிருச்சு கதை. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில முடிப்பதுதான் ஒரு கரெக்டான ஹலாலான வியாபாரமா இருக்கும். அப்ப 10 ரூபா கொடுக்குறாங்கன்னா 10 ரூபாய்க்கு எதுக்கு வேண்டாலும் கொடுப்பாங்க. கேட்கிற கேள்வி நீ உன்னோட ஒண்ணு மறைச்சிக்கிட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு 10 ரூபாய். என்னைய கூட மறைச்சிட்டு கேட்டீங்கன்னா என்ன செய்வேன்? டிஎக்ஸ்என் ஒரு மோசடி இருக்குன்னு வைங்களேன். இந்த மோசடியெல்லாம் சொல்லாம நான் டிஎக்ஸ்என் என்று ஒரு கம்பெனி இருக்கிறது, அந்த கம்பெனில இந்த மாதிரி ஒரு பொருளை விற்கிறார்கள், அதை நான் வாங்கி விற்பனை செய்வது கூடுமான்னு என்று கேட்டா கூடும்னு சொல்லுவேன். உடனே பாத்தீங்களா டிஎக்ஸ்என் கூடும். நீ இந்த அயோக்கியத்தனம் பண்றலாம் சேர்த்து கேள்வி கேட்டா அதுக்கு தகுந்த மாதிரி 10 ரூபா கொடுப்பாங்க. 10 ரூபா வந்து கோர்ட்ல வழக்காடுற மாதிரி தான். நம்ம என்ன கேள்வியை கேட்கிறோமோ அதுக்கு தான் 10 ரூபா வரும். சொத்துரிமையை கூட எப்படி கேட்பாங்க? ஒரு ஆளுக்கு வந்து 4 ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு வைங்களேன். 4 ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பங்குன்னு கேட்டா 4 ஆம்பளை பிள்ளைக்குள்ள பங்கு சொல்லிடுவாங்க. இவன் என்ன செய்வான்? 2 பொம்பளை பிள்ளை இருக்கு மறைச்சிருவான். நாங்க 4 ஆம்பளை பிள்ளை இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி எங்க வாப்பா சொத்தை பங்கு வைக்கிறேன்னு என்ன கேள்வி கேட்கறான்னு வைங்க. நான் என்ன செய்வேன்? மொத்தத்தை 4 பங்கா போட்டு ஆளுக்கு ஆவாசி எடுத்துக்கிறேன்ருவேன். அவன் கொண்டு போய் பத்தியாங்கிறான். உள்ள பார்த்தா 2 பொம்பளை பிள்ளை மறைச்சிருப்பான். கேட்டது தானே பதில் சொல்ல முடியும். 4 ஆம்பளை பிள்ளையும் 2 பொம்பளை பிள்ளையும் சேர்த்து கேட்டிருந்தா அதுக்கு 10 ரூபா வேற. 4 ஆம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளை ஒரு வாப்பா ஒரு உம்மான்னு கேட்டா அதுக்கு 10 ரூபா வேற. இவன் வாப்பாயும் மறைச்சு விட்டு உம்மாயும் மறைச்சு விட்டு அக்கா தங்கச்சியும் மறைச்சு விட்டு நாங்க 4 ஆம்பளை பிள்ளைன்னு 10 ரூபா கேட்டு பாருங்க, 4 ஆம்பளை பிள்ளைக்கு 10 ரூபா கொடுப்பான். 10 வாங்குறது நீ என்ன கேட்ட அந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் சொல்லி இப்படி மல்டி லெவல் செய்யறது கூடும்னு எவனா கொடுத்துருக்கானா? அப்ப 10 ரூபா கொடுத்தனா 10 ரூபா கொடுத்தனா கம்பெனி இங்க கூட ஷரியத் பைனான்ஸ் வச்சு நடத்துறாங்க. ஷரியத் பைனான்ஸ்ங்கிற பேர்ல அயோக்கியத்தனம் பண்றாங்க. அது கூடும்னு எத்தனை மதரசாக்கள் 10 ரூபா கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? இவன் அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வியை கேட்பான், அதுக்கு தகுந்த மாதிரி 10 ரூபா கொடுத்தோம் காட்டு பாருங்க எங்களுக்கு கொடுத்துட்டாங்கம்மா, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற அதையில பாக்கணும். சரி, அப்படியே இதுக்கு 10 ரூபா கொடுத்துட்டா கூடிருமா? சவுதி அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு வருமானத்தை அடைய நினைச்சான்னு வைங்க, அவன் வந்து இதை ஹலாலாக்கி விட்டு அவனே லாபத்தை அடைவான்.
துபாயில உள்ள அரசாங்கம் நினைச்சான்னு வைங்க, அவன் இது மாதிரி ஒண்ணு நம்மளும் செய்யலாமேன்னு அனுமதிப்பான். அல்ல லஞ்சத்தை கொடுத்து வாங்குவான். இந்த கம்பெனிக்கு ஓனரா இருக்கிறவன் வந்து துபாய் சேக்கையும் பங்காளியா சேர்த்திருப்பான். எத்தனையோ காரணத்துக்காக அனுமதிச்சிருப்பான். உனக்கு மார்க்கம் என்ன? துபாயில கொடுத்தா என்ன, சவுதியில கொடுத்தா நமக்கு என்ன? இது எந்த அடிப்படையில் இது கூடும்? ஒரு மனிதன் ஒரு பொருளை வாங்கினா வித்துட்டு போ, எத்தனை வாட்டாலும் வித்துட்டு போ, அது தப்பு இல்ல. நீ ஆட்களை சேர்த்து விட்டு விட்டு அவன் விற்கிறதுல நீ பங்கு வாங்கிக்கிறது எப்படி? வேற ஒருத்தனுடைய உழைப்புல வந்து ஒரு தடவை வாங்குறது இல்ல, பல கோடி ரூபாய்க்கு நான் ஒரு ஆளை சேர்த்து விட்டேன், அவன் பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்றான், அந்த பல கோடி ரூபாய்க்கு எனக்கு கமிஷன் வரும். எனக்கு ஏன் வருது? நான் உழைச்சதுக்கு எனக்கு கமிஷன் வரலாம். அவன் உழைச்சிருக்கான், பல கோடிக்கு வித்திருக்கிறான், அந்த பல கோடியுடைய ஆதாயம் அவனை சேர்ந்தது. என்னுடைய உழைப்பு என்ன? ஒரு ஆளை காட்டி கொடுத்தது மட்டும்தான். அதுக்கு ஒரு 100 200 வாங்கிட்டு முடிச்சிட்டு போயிட்டு ஒரு ஆளை சேர்த்து விட்டா அது மல்டி லெவல்ல வராது. ஒரு மொத்த விற்பனையாளருக்கு சில்லறை விற்பனையாளர்களை அறிமுகப்படுத்தணுங்கிற ஒரு வகை வரும். இது ஏன் சங்கிலி ஆக்கிட்டு இருக்க? நீ மாட்டணும்னு ஒரு 10 பேரை மாற்ற, அந்த 10 இன்னும் 10 பேரை மாட்டுறான், அந்த 10 இன்னும் 10 பேர் தலையில முளவா அரைக்கிறான், அந்த 10 பேர் இன்னும் 10 பேர் தலையில முளவா அரைச்சு நம்ம சம்பாதிக்கணும், நம்ம உழைக்காம சம்பாதிக்கணும். எல்லா பயலுமே உழைக்காம சம்பாதிக்க பாக்குறான். பொருள் மார்க்கெட் விற்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது. அந்த கம்பெனிக்காரனுக்கும் பொருள் விற்கிற மேட்டர் கிடையாது. புதுசு புதுசா சேரும்போது அதுக்கு ஒரு கட்டணம் செலுத்தி சேர போறோம். அப்ப இதுல இது என்ன, இது வியாபாரமா தெரியுதா, அயோக்கியத்தனமா தெரியுதா? அப்பட்டமா தெரிகிறது. சரி, அப்படியே இருக்கட்டுமா, 10 ரூபா கொடுத்து விட்டாங்க. கூடாதுங்கிற கிரவுண்ட் ஒண்ணு இருக்குது. கூடும்னு ஒருத்தன் சொல்றான், அவன் வழங்காம சொல்றான். சரி, உன் சொல்லப்படி 50-50 வச்சுக்கிட்டா கூட என்ன பண்ணணும்? இப்ப நான் சொன்னால இந்த hadees எதுக்கு வேலியோரத்துல மேய்க்கிறது? ஒரு மூமின் எப்படி செய்வான்? அதை வருமானம் வேலியோரம் நம்மளை சேர்ந்ததுதான். நம்மளை சேர்ந்ததா இருந்தாலும் இந்த மாதிரி போனோம்னு சொன்னா வட்டி வரைக்கும் போயிருவோமே, எவனவன்ல ஏமாத்த போயிருவோமே. இது என்ன அடிப்படையில் நமக்கு ஹலால் ஆகுது? உன்னுடைய சகோதரனுடைய பொருள் உனக்கு எதன் அடிப்படையில் உனக்கு ஹலால் ஆகும்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருத்தனுடைய ஒரு பொருள் எப்ப ஹலால் ஆகும்னா அவன் மனமுவந்து அவனா நமக்கு தருவதுலதான் அது வந்து ஹலால் ஆகுமே தவிர, இந்த மாதிரி வந்துகிட்டு நம்மள்ட்ட ஏமாந்தவன் என்ன செய்யறான்னு கேட்டா அடுத்தவனை ஏமாத்துறான். எதனால உங்களுக்கு அவன் தர்றான்? அந்த அவனுடைய உழைப்புல கம்பெனிக்காரன் எடுத்து உங்களுக்கு லாபம் தர்றான். எதனால அவன் இறங்கி வேலை செய்யறான்னு கேட்டா, நம்ம லாபத்தை அவருக்கு பிடுங்கி கொடுத்தாலும் நம்ம இன்னும் 10 பேர் லாபத்தை நம்ம புடுங்க போறோம்ல. நம்ம லாபத்தை நமக்கு மேல உள்ளவர் எடுத்துக்கிட்டு போறாரு, அவர் கொஞ்சம் எடுத்துக்கிடுவாரு, நம்ம குறையலாம். ஆனாலும் நம்ம ஒரு 10 ஏமாளியை சேர்த்து விட்டோம்னு சொன்னா அவன் லாபத்தை நான் எடுத்துக்கிறவன்ல. இப்படி அதாவது நமக்கு கீழே இருக்கிறான்ல, இந்த ஜாதி சொல்லுவாங்க பாருங்களேன், மேல உள்ள ஒரு ஜாதி இருப்பான், நான் தான் உயர் ஜாதின்னு இருப்பான். அது கீழே உள்ளவன் என்ன செய்வான்? மேல உள்ளவனை பார்த்து கோவம் வந்தா கூட, மேல இருந்தாலும் நமக்கு கீழே நிறைய பேர் இருக்கான்ல, அவனுக்கு மேல நம்ம இருக்கிறோம்ல, இவன் நம்மளை மிதிச்சா நம்ம அவனை மிதிப்போம்ல அப்படின்னு நினைச்சு அவன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். அவன் என்ன அடுத்தவன் என்ன செய்யறான்? அவனுக்கு மேல 2 பேர் இருக்காங்க, 2 பேர் இருந்தாலும் எனக்கு கீழே 10 பேர் இருக்கிறான்ல, கடைசியா நிக்கிறான் அவன் தான் பாதிக்கப்படுவான். கடைசியா நிக்கிறவனுக்கு தான் கீழேன்னு ஒண்ணு கிடையாது, எல்லா பேரும் கூட அவனை மிதிப்பாங்க. ஒவ்வொருத்தன் என்ன பண்றான், அந்த ஜாதிகள் வந்து ஒளியாம இருக்க காரணம் என்னன்னு கேட்டா, நான் ஒசந்தவன் நீ தாழ்ந்தவன் ரெண்டா பிரிச்சாண்டு வைங்க, இந்த தாழ்ந்தவன் எல்லாம் சேர்த்து போட்டு புரட்டி எடுத்துட்டு போயிருவாங்க. இவன் என்ன பண்ணா, ஒசந்தவன் சொன்னவன் தன்னை ஒசந்தவன் சொல்லிக்கொண்டு மல்டி லெவல் பண்றான், அவன் சங்கிலி தொடர் பண்றான். எப்படி பண்றான்? இவங்க எல்லாரையும் சமமாக்கிற கூடாது, இந்த பாருப்பா நான் ஒசந்தவன், ஆனா நீ வந்து மட்டமெல்லாம் கிடையாது, எனக்கு அடுத்த ஸ்டேஜில் நீ இருக்கிற, உனக்கு அடுத்து அவன் இருக்கிறான், உனக்கு அடுத்து அவன் இருக்கிறான்னு சொல்லும் பொழுது அவங்க சேர மாட்டாங்க. அப்ப ஒவ்வொருத்தன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், நம்மளை அவன் மிதிச்சாலும் நம்ம இவனை மிதிக்கிறோம்ல, சரியா போச்சு கணக்கு. நம்மளை வந்து நமக்கு மேல உள்ள மிதிச்சான்னு சொன்னா நம்ம கீழே உள்ளவனை மிதிப்போம், அதனாலதான் அவன் விட்டுறான். அடுத்தவன் உழைப்பு, அவன் உழைப்பு உங்களுக்கு சுரண்டி தரும்போது அவன் ஏன் பேசாம இருக்கிறான்? இதே மாதிரி நமக்கு 10 பேர் சுரண்டி தருவாங்க, நம்ம உழைப்ப சுரண்டி லாபத்தை அவனுக்கு கொடுக்குறாங்க. நம்ம என்ன செய்வோம்? நம்ம ஒரு 10 ஏமா, அவன் 10 பேரை சேர்த்து சம்பாரிச்சா நம்ம 100 பேர் சேர்த்து விடுவோம். 100 ஏமாளியுடைய காசு நமக்கு வரும்ல. 100 பேர் என்ன பண்றான், நம்ம காசு அவன் சம்பாதிக்கிறான்னு நினைக்கும் போது இதுக்கு ஒரே வழி என்ன, நம்ம கீழே உள்ள அத பனை மரத்துல தேள் கொட்டினா தென்னை மரத்துல நெறி கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவன் ஏமாத்தினதுக்காக வேண்டி இவன்கிட்ட பாச்சா காட்டாம கீழே உள்ளவனை போய் ஏமாத்தி அவன் உழைப்பை இவன் சுரண்டுறான். அவன் என்ன பண்றான், அடுத்தவன் உழைப்பை சுரண்டுறான். அவன் என்ன செய்யறான், அதுக்கு அடுத்தவன் உழைப்பை சுரண்டுறான். அவன் என்ன செய்யறான், அதுக்கு அடுத்து உள்ளவனுடைய உழைப்பை சுரண்டுறான். எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஜாதியில இந்த பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் பிரிச்சு வச்சான் பாருங்க, அந்த கான்செப்ட் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்வோம், நான் வந்து உன்னை சுரண்டிக்கிறேன், ஆனால் நீ வந்து இன்னும் 10 பேரை சுரண்ட நான் அலோவ் பண்றேன். அந்த 10 பேரும் அதுக்கு கீழே இங்கிட்டு மேல வந்து நம்மளே சுரண்ட வந்துடாதீங்க, கீழே போய் சுரண்டிக்கிட்டே போங்க. இப்படின்னு சொல்றதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. பச்சையா தெரியுதா, ஏமாத்து ஃப்ராடு நல்லா தெரிகிறது. இது ஒரு தொழிலே கிடையாது. இது அடுத்தவனை சேர்த்து விட்டா தான், சேர்த்து விட்டா கமிஷன் என்பது இப்படி தொழிலாகும்? அவன் உழைப்புல எல்லாம் லாபங்கிற இப்படி தொழிலாக முடியும்? அதனால இது வந்து பெரிய விவாதத்துக்குரியதான் இல்ல. M.L.M தான் ஆறாம், இது M.L.M தான். இது மல்டில ஒரு லெவலா மல்டி லெவலா, சிங்கிள் லெவலா இருக்கா மல்டி லெவலா இருக்கா? M.L.M தான் இது. டிஎக்ஸ் பேரை இன்சில மாத்திக்கிட்டா சரியா வருமா? பாராசிட்டமல் ஒரு மெடிசனு, அது கால்போல்ங்கிற மருந்து மாத்திரையும் அது கலந்திருப்பான், குரோசின்ல கலந்திருப்பான். இது பேரு பாராசிட்டமல் தானே ரெண்டுமே.
அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறது, அந்த மூலக்கூறுவை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது MLM என்சில வேற இல்லை, டிஎக்ஸ்என்ல வருது, MLM வேற இல்லைன்னா என்னது வேற? MLM ஒரு கம்பெனியா? MLM ஒரு செயல், நல்லா வழங்கிக்கிறங்க. அதனால வந்து எதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் லெவல்ல இருக்காம மல்டி லெவல்ல இருக்கிறதோ அது எல்லாமே அயோக்கியத்தனம் தான். எல்லாமே பிறர் உழைப்பை ஒருத்தன் சுரண்டுவது, அடுத்தவன் உழைப்பில் ஆதாயம் அடைவது. அடுத்தவன் உழைப்பு ஆதாயம் அடைவதோடு எப்படி இது, அடுத்தவன் உழைப்புல தானும் ஆதாயம் அடைந்து தன்னை போலவே அடுத்தவன் உழைப்பில் ஆதாயம் அடையக்கூடியவனை உருவாக்குவது ரெட்ட தப்பு. நானும் அடுத்தவன் உழைப்புல அடைஞ்சுக்கிறேன், அதோடு நான் நிக்கிறது இல்ல. இந்தாரு உன் காசுல நான் கொள்ளையடிப்பேன், நீ என்ன பண்ணனு உனக்கு உள்ள கொள்ளையடிச்சுக்கிறேன்னு எவனா 10 பேர் சேர்த்து விட்டேன்னு வைக்கி, அவன் உழைப்புல உனக்கு லாபம் தருவாங்க. இப்படி ஆள் சேர்க்கிறது. அவன்கிட்ட போய் உனக்கு இதோட முடியலப்பா, நீ கொஞ்சம் நீ உழைப்புல நாங்க ஆதாயம் அடைகிறோம், நீ ஒரு 1000 பேர் சேர்த்து விட்டீங்கன்னா அவங்க லாபம் உனக்கு கிடைக்கும் பாரு இப்படின்னு தானும் அடுத்தவன்ட்ட சுரண்டி சேர்த்து விடுறவனையும் சுரண்டலாக ஏமாத்தக்கூடியவனாக ஒட்டுமொத்த மனோ ரீதியாக அவனுடைய நாணயம் நேர்மையெல்லாம் மாத்தி நான் சம்பாதிக்கணும், எவன் உழைப்புல வேண்டாலும் நான் வாழ்வேன், யாருடைய உழைப்பை வேண்டாலும் நான் சுரண்டுவேன் என்கிற அளவுக்கு மன ரீதியா உருவாகிட்டான்னு சொன்னா அவன் ஏன் ஹராமுக்கு போக மாட்டான், அவன் ஏன் மோசடி பண்ண மாட்டான், அவன் ஏன் தில்லுமுள்ளு பண்ண மாட்டான்? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வருவது வந்து இதெல்லாம் வந்து மார்க்கத்துல ஒரு பற்று உள்ளவர்கள் செய்யற ஒரு வேலை கிடையாது. வழங்குதா? தொழில் லாபம் அது என்னன்னு கேட்டா இதுல டேஸ்ட் கண்டாங்கன்னு வைங்க இல்லைங்க, யாராலையும் விட முடியாது. முதல் 100% இருந்தவர் 1000% இருக்குங்கிறாள். என்ன காரணம்? உழைக்காம ரூபா வந்துகிட்டு இருக்குமே, அப்படி வந்துருமுங்க. இதெல்லாம் இது இந்த கான்செப்ட்ல ஒருத்தர் பேசுவாரையானால் அதுக்கு என்ன அர்த்தமாவது? இது வந்து உழைக்காம உட்கார்ந்துகிட்டு திங்கலாம், இந்த மாதிரி ஒரு இது என்ன இருக்குது, நம்ம வாட்டு ஆளை மட்டும் சேர்த்து விட்டு சாப்பாட்டுல படுத்துக்கிறோம், இந்த மாதிரி அவனுக்கு எதை கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு அப்படி போய்கிட்டே இருக்கும், இப்படியாக்கும் போய்கிட்டு இருக்குது. அதனால இது வந்து எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, பச்சை ஹராம் தான். ஒருவேளை அப்படி இல்லைன்னு சவுதிக்காரன் சொல்லிட்டான் நீங்க நினைச்சீங்க, நீங்க கேட்டது சொல்லிருப்பான், சவுதிக்காரனை பத்துவா கொடுத்தாலும் சரி துபாய்க்காரனை கொடுத்தாலும் சரி, இல்லைன்னு உலகத்துல சொல்றான். உலக பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் இது மல்டி லெவல் எப்படியெல்லாம் அயோக்கியத்தனமா இருக்குன்னு எவ்வளவு ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க, இது எப்படியெல்லாம் இந்த பில்டர் பண்ணி ஏமாத்துறாங்க, இது கடைசியில வந்து எப்படி முடியும் என்றெல்லாம் இதுக்கு நிறைய ஆர்டிகல் பண்ணி இது மோசடிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்ப மோசடி எல்லாம் மார்க்கத்துல ஹராம் தான். அப்ப ஹராம் என்று சொல்லியும் ஹலால் என்று சொல்லியும் ரெண்டு கருத்து வரும்போது ஒரு முஸ்லீம் என்ன பண்ணணும்?
100ல இருந்து 1000% உறுதியாவீங்களா? ஜீரோக்கு இறங்கணுமா? அட வேணாம்டா, இது வேணாம், ஹலாலா இருந்தாலும் வேணாம், அது ஹராமுன்னு வந்துருச்சுல, டவுட் வந்துருச்சுல, அதுக்கும் ஒரு காரணங்கள் இருக்குதானே செய்யுது. அப்படி ஒரு பேணுதல் உள்ள ஒரு முஸ்லீம் வந்து செய்யணும். என்னன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டான், சம்பாதிக்க பத்த மாட்டேங்குது, துபாயில எல்லாம் சம்பளத்தை குறைச்சு விட்டான், நீ வீட்டுல உட்காந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா வீட்டுக்கு கொண்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு அனுப்பலாம்னு அப்படியே செய்தான். அப்படியே என்ன செய்யறான், சலனத்தை உண்டாக்குறான். இதுக்கெல்லாம் கொஸ்டின் உண்டு. இதுக்கெல்லாம் என்ன இருக்கு, எல்லா இடத்துல கேள்வி இருக்கிறது. எல்லாத்துக்கும் பணம் விஷயத்துக்கு வந்து ஏதோ இந்த உலகத்துல சொகுசா வாழ்ந்துட்டு போறீங்க, என்ன தொழுகை இபாதத்துக்கு மட்டும் நல்லா கேள்வி கேட்பான், காசு கேட்க மாட்டான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பணத்துக்கு கண்டிப்பா கேள்வி இருக்கு. அல்ல கண்டிப்பாக பொருளாதார சம்பந்தமா என்ன செய்வான், எந்த மோசடிக்காரனா இருந்தாலும் அதை வந்து கேள்வி கேட்காம அல்ல விடமாட்டான். அப்ப நம்ம பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில வந்து நம்ம ஆகுவோம். அல்லாஹ் நம்மளை காப்பாத்தணும். இது ஒரு நல்ல தொழில் கிடையாது, இது ஹராமான தொழில் தான் என்பதுல எந்த டவுட்டும் கிடையாது. இப்ப குழப்பத்துக்கு காரணம் என்னன்னா, அந்த MLMங்கிற வார்த்தையை வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.